நமஸ்காரம். Gandhara Tamil நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். இதுவரைக்கும் நம்ம சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்பொழுது எதிர் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு சாதகமாக இருக்குமா, நாம் இதுவரையில் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, இதையெல்லாம் என்ன செஞ்சா நமக்கு விடிவு காலம் கிடைக்கும், அல்லது எதை எதிர்நோக்கி நாம் காத்திருக்க வேண்டும் பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒவ்வொருத்த ராசிகளுக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாக இந்த வருடம் இந்த உலகத்திற்கு எப்படி இருக்கும், ஜனங்களுக்கு எப்படி இருக்கும். அதாவது இதுவரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னாலே முதல் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு சனியினுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. இது ஒன்பது மிக மிக நல்லதாக அமையக்கூடியதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கிறது. இருந்தாலுமே சின்ன சின்ன கஷ்டங்கள், மனிதன் இருந்தால் கஷ்டம் இருக்கத்தானே செய்யும், ஏற்றம் இருக்கும், தாழ்வு இருக்கும், அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு நம்ம சரியா தான் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல போன வருஷம் சில இன்னல்களை எதிர்கொண்டோம். அதே மாதிரி இந்த வருடமும் சில இன்னல்கள் நமக்கு வருவதற்கு காத்திருக்கின்றன. பலவித நல்ல சகுனங்களும் இருக்கின்றன. முதல்ல என்ன கெட்டதுன்னு பார்த்துட்டு அப்புறம் நல்லதை பார்த்துக்கலாம். அதாவது எப்படி மழை வந்து அழித்ததோ அதே மாதிரி பனி புயலினால் கிளேசியர்ஸ் சொல்லுவாங்க. அந்த கிளேசியர்ஸ் வந்து அழிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு முதல்ல. இரண்டாவது, ஒரு பெரிய அமைச்சர், அமைச்சர்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய நாட்டினுடைய தளபதியோ அல்லது அதற்கு மேலோ இந்த உலகத்தால் அறிந்தவர் இறப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. மூன்றாவது, பிரிந்த நாடுகள் சேருவதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழிவகுக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. இதெல்லாம் சாதாரணமா இருக்கக்கூடியது. நம்ம கொஞ்சம் டீப்பா போனோம்னா நம்ம இந்தியாவுக்கு என்ன சார் பிரச்சனை, என்ன நன்மை? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பலவிதமான இன்னல்களை எதிர்கொள்ளக்கூடியது. சும்மா பொருள் பொதும்போக்கில் எடுத்து விட்டு போகக்கூடாது சார். இன்னல்கள்ல என்ன இன்னல்கள் வரும்? ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிட்டத்தட்ட மார்ச்லேருந்து மே மாதம் வரைக்கும் ஆறு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கு சார். நமக்கு சாதாரணமா தெரியும், ஒரு அமாவாசைனாலே எப்படி இருக்கு, பௌர்ணமினா எப்படி இருக்கு கடல் அப்படின்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில மீனத்துல ஆறு கிரகங்கள் ஒன்றா சேர்கிறது. சனி, சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் அண்டு ராகு கூட இவர்களெல்லாம் இருக்கக்கூடிய வீடு வந்து குருவுடைய வீடு. பார்க்கப்படுவது கேதுவால் பார்க்கப்படுகிறது. நான் இதில் செவ்வாய்னு ஒரு வார்த்தை சேர்த்து சொன்னேன். அந்த செவ்வாய் வந்து நம்ம நமக்கு வந்து கடகத்துல உட்கார்ந்துருக்காரு. ஆரம்பத்துல கடகத்துல உட்கார்ந்து இருக்கிறதால செவ்வாய் மட்டும் தப்பிச்சாலுமே அவருடைய குணங்கள் இவர்களெல்லாம் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இதையெல்லாம் சேர்த்துதான் அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள்னு சொல்லலாம் சார். அந்த ஐம்பது நாள் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு பிரஜைக்கும், ஒவ்வொரு மிருகத்திற்கும், ஒவ்வொரு விலங்கினங்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு கிரகம் செவ்வாயும் சனியும் ஒன்னா சேர்ந்தாலே, சனியும் ராகு ஒன்னா சேர்ந்தாலே பிரச்சனை இருக்கும். இதுல சனி ராகு, சூரியன் புதன், சுக்கிரன் சந்திரன் இவ்வளவு பேரும் சேர்ந்திருக்காங்க. அந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள், அதற்கடுத்து சந்திரன் விலகல், அதுக்கடுத்தது ஒரு இருபது நாள் கழிச்சு சூரியன் விலகல். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் எதிர்கொள்ள வேண்டியது ரொம்ப ப்ரிப்பேர்டா இருக்கணும். ஒரு வண்டி எடுக்கிறோம்னா காத்து இருக்கான்னு செக் பண்றோம், ஆயில் இருக்கா பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணிட்டு போற மாதிரி எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நாம் எதிர்கொள்ளக்கூடியவைகளை நாம் கட்டாயம் திங்க் பண்ண வேணும். எதிர்வரக்கூடியது இப்போ நம்ம இந்த உலகத்துல பிறந்துட்டோம், நாம கேட்டு இந்த உலகத்துல நம்ம பிறக்கல, ஏதோ ஒன்றால் நாம பிறந்தோம், அதனால அதை நாம் வணங்கி வர வேண்டும். நமக்குன்னு இஷ்ட தெய்வம் குல தெய்வம் இருக்கும், அவைதான் நம்மை காப்பாற்றுவதற்காக அமைந்திருக்கின்றன. ஸோ இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கி வந்தால் இவையெல்லாம் வரக்கூடியதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக நிச்சயமாக அமைந்திருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.